ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி தக்காளி பூண்டு வச்சு ரவாவில் ஒரு கிச்சடி ரெசிபி பண்ணலாம். சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்ஸர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகா பொடி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 3 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடயே 2 கட்டி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி முழுக்கும் போடாமல் முக்கால்வாசி போட்டுக்கலாம். கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் மீதியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்க்க போகிறோம். நல்லா நம்ம இதையும் வதக்கிட்டுலாம். மஞ்சள் வாசனை போனதும் அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய் பொடி விழுதை சேர்த்துக்கலாம். இந்த கிச்சடி ரொம்ப செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. எந்த காய்கறியும் இல்லாதப்போ இந்த மாதிரி ஒரு கிச்சடி பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைசியில் இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்க்க போகிறோம். இந்த புளிப்பு சுவையோடு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். கூட நம்ம தேங்காய் சட்னி, மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் எது வேணாலுமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த மசாலா சேர்த்து இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிண்ணத்தில் தான் ஒரு கிண்ணம் நான் ரவை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ அந்த கப்பில் நம்ம 3 கப்பு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். நீங்கள் உப்புமாவாக கிளறுனீங்கன்னா 2 கப்பு போதும். இது கிச்சடிங்கிறதுனால 3 கப்பு சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் மசாலா இருந்ததுனால அதுலேயே நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து இதில் ஊற்றிக்கிட்டேன். 1 ஊற்றிருக்கேன், 2 ஊற்றிருக்கேன், 3ஐயும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொதிக்க விட்டுறலாம். இதோடு நீங்கள் வெஜிடபிள் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இல்லை சிக்கன் மட்டன் எறா சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு கலக்கு கலக்கி ரவையை சேர்த்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் மெலிசாக தூவின மாதிரி போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கலாம். இல்லாட்டி அடி பிடிச்சிரும், எல்லா டேஸ்ட்டும் போயிடும். பாருங்கள், இப்போ நல்லா சுருண்டி வந்துடுச்சு. இப்போ ஒரு பாதி எலுமிச்சம்பழம் இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். 1-2 விதை இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. டொமேட்டோ பூண்டு கிச்சடி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற தோழிகளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூட இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூக்கிக்கிங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி.